நான் தான் உங்கள் வித்யா பேசுகின்றேன். இன்றைய நாள் எனக்கானது. நான் பிறந்த மண்ணும் இன்று என்னை பற்றியே பேசப்போகிறது. ஆகையினால் உங்களோடு சில விடயங்களை நான் பேசப்போகின்றேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு பதினோராம் மாதம் இருபத்து ஐந்தாம் திகதி அதிகாலை சிவலோகநாதன் மற்றும் சரஸ்வதி ஆகியோருக்கு மாங்குளம் மருத்துவமனையில் மூன்றாவது பெண் குழந்தையாக பிறந்தவள் நான். என்னுடைய உடன் பிறந்த உறவுகளாக அக்காவும் அண்ணனும் இருந்தார்கள். கடைக்குட்டி என்பதால் வீட்டில் எனக்கு அதிக செல்லம். சிறு வயதில் நான் குறும்புக்காரியாம் என் அம்மா அடிக்கடி சொல்வாள். ஆரம்ப கல்வியை யாழ் துணுக்காய் அரசினர் பாடசாலையில் கற்று வந்தேன். கல்வியிலும் சிறந்து விளங்கியவள் நான். என் அக்கா மீது எனக்கு சற்று பாசம் அதிகம். பாடசாலை பன்னிரண்டு மணிக்கு முடிந்த பின்னரும் வீடு திரும்பியதில்லை. என் அக்காவுக்கு பாடசாலை முடிந்ததும் இரண்டு மணிக்கு அவளுடனேயே வருவேன். மூன்றாம் ஆண்டு படிக்கும்போது எழுத்துப் போட்டியில் முதலாம் இடம் பிடித்திருந்தேன். என் கையெழுத்து அழகு என்று அனைவரும் கூறுவார்கள். ஆனால் என் தலையெழுத்தை மட்டும் கடவுள் கிறுக்கிவிட்டார் போல. என் தலையெழுத்து இப்படி மோசமாக மாறிவிடும் என்று ஒரு நாளும் யோசிக்கவில்லை. ஆங்கில பாடத்தில் எனக்கு அலாதி பிரியம். பாடசாலையில் ஆங்கில பாடத்தில் கவனம் செலுத்தியிருந்தேன். பாடசாலை காலத்தில் விளையாட்டிலும் எனக்கு அதிக ஆர்வம் இருந்தது. வீட்டில் அம்மா, அப்பா, அக்கா, அண்ணா இவர்கள் எல்லோருக்கும் என்னை மிகவும் பிடிக்கும். ஆனால் இவர்களையும் தாண்டி நான் வளர்த்த குட்டி என்ற எனது நாயை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் இறந்து எனக்கு நாற்பத்து ஐந்தாம் நாள் நினைவு அனுஷ்டிக்கப்பட்டது. இதன் போது ஒரு விடயம் நடைபெற்றது. இது இறந்த பின்பும் எனக்கு வேதனையை தந்தது. நான் பாசமாக வளர்த்த எனது குட்டி நாய் என்னை தேடி நான் புதைக்கப்பட்டிருந்த இடத்திற்கு வந்தது. நான் புதைக்கப்பட்டுள்ளேன். என்னை பூமியில் போட்டு மூடிவிட்டார்கள். ஆனால் எனது ஆத்மா மட்டும் சாந்தியின்றி அலைந்தது. தீர்ப்பு வழங்கப்படுவதற்கு முன்னர் எனது வீட்டில் உள்ள அனைவரும் நான் புதைக்கப்பட்டிருக்கும் இடத்திற்கு வந்து அந்த இடத்தை சுத்தம் செய்தார்கள். இவர்களுடன் நான் வளர்த்த எனது குட்டியும் வந்தான். எனது தமக்கையுடன் என்னருகில் நின்றான். என்னை முத்தமிட்டான். என்னை தட்டி எழுப்புவதைப் போல உணர்ந்தேன். ஆனால் எழும்ப முடியவில்லை. அழ மட்டுமே முடிந்தது. சொன்னால் நம்ப மாட்டீர்கள், எனக்கு நன்றாகவே சமைக்க தெரியும். என் சமையல் வீட்டாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். என் சமையலுக்காக என் அண்ணா காத்து கிடப்பார். நான் ஒன்று சொல்லவா? என்னுடைய எதிர்கால லட்சியமே நல்ல ஒரு சிறந்த ஊடகவியலாளராக வர வேண்டும் என்பதே. அதற்காக உயர்தர படிப்பின் போது ஊடகவியலை ஒரு பாடமாக தெரிவு செய்தேன். ஆனால் சத்தியமாக இதை நான் நம்பவில்லை. பின்னாளில் அனைத்து ஊடகங்களிலும் பேசும் பொருளாக நான் மாறிவிடுவேன் என்று கனவிலும் கூட நினைத்திருக்கவில்லை.
என் கனவுகள் அனைத்தும் கலைந்துவிட்டது. ஏன் எனக்கு இப்படி நடந்தது? நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேன்? ஏன் என் வாழ்க்கையை இப்படி சீரழித்தீர்கள்? ஆம், கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வழமை போலவே பாடசாலைக்கு சென்றிருந்தேன். என்னுடைய மேல் வருகைக்காக என் தாய் காத்து கிடந்தாள். ஆனாலும் நான் வீடு திரும்பவில்லை. என்னை நினைத்து என்னுடைய தாய் துடித்து போயிருந்தாள். போலீசிலும் முறைப்பாடு செய்திருந்தாள். ஆனால் அங்கு என்னை பற்றி ஏதேதோ பேசியிருந்தார்கள். சோகத்தில் இருந்த தாய்க்கு அது மேலும் சோகத்தை ஏற்படுத்தியது. இருந்தும் மறுநாள் வீடு திரும்பியிருந்தேன். உயிருடன் அல்ல, உயிரற்ற சடலமாக. இந்த இடைப்பட்ட ஒரு நாளில் எனக்கு என்ன நடந்தது? நான் ஏன் சாகடிக்கப்பட்டேன்? அதுவும் என் வாழ்க்கை சீரழிக்கப்பட்டு சாகடிக்கப்பட்டேன். அன்று அப்படித்தான் பாடசாலைக்கு சென்றிருந்தேன். வழமை போல வீடு திரும்பும்போது எனக்கு வழக்கத்திற்கு மாறான ஒரு சம்பவம் நடந்தேறியது. காம வெறி பிடித்த காடையர்களினால் கடத்தப்பட்டு கொடூரமாக கற்பழிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தேன். துடிக்க துடிக்க எனது உயிர் என்னை விட்டு பிரிந்தது. மறுநாள் உயிரற்றிருந்த எனது உடலை என் அண்ணாவை பார்த்திருந்தார். நான் இருந்த கோலத்தை பார்த்து உயிரிருந்தும் அவர் உயிரற்றவனாக மாறிப்போயிருந்தார். நான் கற்பழிக்கப்பட்டு காட்டில் வீசப்பட்டிருந்தேன். என்னை கருவறையில் சுமந்த தாய் என் நிலை கண்டு, எனது அலங்கோலத்தைக் கண்டு கதறியழுதாள், துடி துடித்தாள், துவண்டு விழுந்தாள். ஏனென்றால் நான் சாதாரணமாக கொல்லப்படவில்லை, திட்டமிட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தேன். எனது இந்த நிலை கண்டு கொதித்தெழுந்தவர்கள் ஏராளம். நான் இறந்த இரண்டு ஆண்டுகள் கழித்த பின்னர் இன்றுதான் எனக்கு நீதி கிடைத்தது. குற்றவாளிகளுக்கு தண்டனையும் கிடைத்தது. இருந்தும் இந்த தண்டனை போதுமா என்ற கேள்வி எனக்குள் எழுகின்றது. இவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டு விட்டது. எனினும் என்னுடைய இந்த சமூகத்தில் இது போன்ற ஒரு அசம்பாவிதம் இனியும் இடம்பெறாது என்பதற்கு என்ன உறுதி? நான் இதற்காக கொல்லப்பட்டேன் என்பதை தாண்டி ஈழ மண்ணில் இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றமைக்கு வெட்கப்படுகின்றேன். ஏனென்றால் நான் பிறந்து வளர்ந்த மண் சாதாரண மண் கிடையாது. இது உலக மக்களை போற்றும் தலைவர்கள் பிறந்த மண், கலாச்சாரத்திற்கு பேர் போன மண், ஆண்களுக்கு நிகராக பெண்கள் போராடிய மண். அந்த மண்ணில் வைத்து எனக்கு இழைக்கப்பட்ட அநீதியை என்னால் பொறுத்து கொள்ள முடியாதுள்ளது. இங்கு சாகடிக்கப்பட்டது நான் மட்டுமல்ல, எனது இனத்துக்கென்று காணப்பட்ட அடையாளமும் சாகடிக்கப்பட்டுள்ளது. எனது இனத்துக்கென காணப்பட்ட கௌரவம் சாகடிக்கப்பட்டுள்ளது. எனது இனத்துக்கென காணப்பட்ட கலாச்சாரம் சாகடிக்கப்பட்டுள்ளது. அப்படி பார்க்கும்போது எனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு காரணமானவர்களுக்கு கிடைத்த தண்டனை போதுமானதா என்றால் அதற்கு பதிலே கிடையாது. ஏனென்றால் இது போன்ற சமூக விரோதிகள் கருவறுக்கப்பட வேண்டும்.
அப்போது மட்டுமே எமது இனம் எமக்கான அடையாளத்துடன் இந்த உலகில் நிலைத்திருக்கும். நான் சாகப்பட்டிருப்பதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஆனால் இனியும் நான் பிறந்த இந்த மண்ணில் இது போன்ற ஒரு கொடூர சம்பவம் இடம்பெறுவதற்கு யாரும் அனுமதிக்க கூடாது. என்னுடைய தாய்மண் புனிதமாவதற்கு இந்த வித்யா விதைக்கப்பட்டு விட்டாள் என்று நான் நினைத்துக் கொள்கின்றேன். இனியும் என் தாய் மண்ணில் இப்படி ஒரு சம்பவத்திற்கு யாரும் இடம் கொடுத்து விடாதீர்கள். என்னை போன்ற ஒரு வித்யாவை மீண்டும் உருவாக்கி விடாதீர்கள். ஒவ்வொரு பெண்ணையும் உங்கள் சொந்த உறவுகளாக நினையும்.